அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க நண்பர்களே. அனைவரும் பலனடையட்டும். காரணம், இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது பெரிய விஷயம். இந்த பிரபஞ்சத்தை இயக்குபவர் அப்படிங்கிறவர் மிகப்பெரியவர். இந்த பிரபஞ்சம் எப்பொழுதுமே நம்முடன் தொடர்பில் இருக்கிறதா அப்படின்னா கண்டிப்பாக தொடர்பில் தான் இருக்கிறது. அதை நாம் உணர்வதில்லை. சில நேரங்களிலே இந்த பிரபஞ்சம் நம்மை எச்சரிக்கும் அல்லது சில விடயங்களை நம்மளுக்கு விட்டு செல்லும், நமது வாழ்க்கையானது எப்படி போக வேண்டும் என்பதற்காக. அப்படிப்பட்ட சில விஷயங்களைத்தான் நம்ம பார்க்க இருக்கோம். அதில் முதலாவதாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஒரு புது உலகத்துக்குள்ளே போயிட்டு வர மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படும். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா வெறுமை நிலை அப்படிங்கிறது ஏற்படும். எத்தனை பேர்த்த இதை உணர்ந்திருப்பீங்கன்னு தெரில. அந்த நிமிடம் அப்படிங்கிறது ஏதோ புதுசாக ஒரு உலகத்துக்குள்ளே நம்ம வந்திருக்க மாதிரியான உணர்வை ஏற்படுத்தும். சில பேருக்கு என்னன்னா, இந்த இடத்திற்கு நாம் ஏற்கனவே வந்தது போல ஒரு உணர்வை அது ஏற்படுத்தும். அது என்னன்னா, வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட போவதை அது குறிப்பதாக நாம் உணர்ந்து கொள்ளலாம். அது என்ன அந்த கால மாற்றமாக இருக்குமா அப்படின்னா, நம்ம அந்த சுய உணர்வு நிலையில், விழிப்புணர்வு நிலையில் இருக்கிறோம் என்பதை உணர்த்துவதாக இருக்கும். அந்நிலையிலே நாம் தொடர்ந்து நீடிக்கிறோம் அப்படிங்கும் போது கண்டிப்பாக அது ஒரு வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத அதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மூணுலேருந்து நாலரைக்குள்ள தூக்கத்தை கெடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த தூக்கம் அப்படிங்கிறது சில பேர்த்துக்கு இல்லாமலே போயிடும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நீங்கள் எதற்காக இந்த பிரபஞ்சத்திற்கு வந்தீங்களோ அதற்கான கடமையை பற்றியோ அந்த வேலையை பற்றியோ நீங்கள் நினைவில் வைத்து கொள்ளவே இல்லை அப்படிங்கும் போது அது உங்கள் தூக்கத்தை வந்து தொந்தரவு செய்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு பெரிய கடமையை இறைவன் கொடுத்திருப்பார். அந்த கடமையிலிருந்து நீங்கள் தவறி இருப்பீர்கள். அதை ஞாபகப்படுத்துவதற்காக பல பேர் மூலமாக நமக்கு அதை ஞாபகப்படுத்தி இருக்கும். அதையும் நாம் சட்டை செல்ல சட்டை செய்யலை அப்படிங்கும் போது கண்டிப்பாக பிரபஞ்சம் அந்த தூக்கத்தை கெடுக்கும். அப்போ அந்த நேரத்தில் செய்ய வேண்டியது ஆழ்நிலை தியானத்திற்கு செல்லும் பொழுது நமக்குள்ள அந்த ஆனந்தம் அப்படிங்கிறது ஏற்படும். அதன் மூலமாக நம் என்ன கடமைக்காக வந்தோமோ அதை நாம் சில நேரங்களிலே உணர்ந்து கொள்வோம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அதே போல வாழ்க்கையில திடீர்னு கஷ்டங்கள் வருது அப்படிங்கும் போது நேர காலம் தலையெழுத்து அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கோம். அந்த கஷ்டம் ஏன் வந்தது, எதுக்கு வந்தது அப்படின்னே தெரியாமல் சில கஷ்டங்கள் எல்லாம் வரும். அது வாழ்க்கையில உங்களை திசை மாற்றுவதற்காக அல்லது உங்களை மடை மாற்றுவதற்காக பிரபஞ்சம் செய்த வேலையாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா வாழ்க்கையில எப்போதுமே இன்பம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருப்பதில்லை. அப்படிப்பட்ட நபர்கள் இந்த உலகத்திலே இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. இன்ப துன்பம் வந்து கொண்டே இருக்கும். எல்லாத்தையுமே ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிறவங்களுக்கு வாழ்க்கைனா என்னன்னு புரிய வைக்கணும்னு பிரபஞ்சம் நினைத்து விட்டால் அது என்ன பண்ணும் அப்படின்னா திடீர்னு ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். அந்த நேரத்தில் நம்ம பொறுமையாக யோசிக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருந்தோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் என்ன நமக்கு உணர்த்த வருகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நிலையாமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை. சில நேரங்களிலே பிரபஞ்சம் அப்படிங்கிறது அல்லது இயற்கை அப்படிங்கிறது நேரடியாக நம்ம கூட தொடர்பிலே இருக்கும். மரம், செடி, கொடிகள் இந்த மாதிரி நம்ம பேசுறது, அதே போல் இயற்கையில் இருக்கக்கூடிய மிருகங்கள் இருக்கிற அல்லவா, நம்மளுடன் இணங்கி பழகக்கூடிய மிருக மிருகங்களுடன் வந்து பழகும் போது அதன் மூலமாக சில விஷயங்கள் நமக்கு தெரிய வருவது, வாழ்க்கை பற்றின தத்துவங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இயற்கை சில நேரங்களிலே பார்த்தா நம்ம கூட இருக்க மனிதர்கள் மூலமாகவே சில விஷயங்களை நமக்கு புரிய வைக்க முற்படும். அந்த பிரபஞ்சம் வந்துட்டு தெளிவாகவே செய்யும். அது பார்த்திங்கன்னா குரு மூலமாக, அதே போல் ஞானிகள் மூலமாக சில விஷயங்களை, சில தாற்பயங்களை நம்மளுக்கு எடுத்து சொல்லும். அதை நாம் அவ்வாறே உள்வாங்கிக் கொண்டு அதன்படி பயணிக்கும் பொழுது கட்டாயமாக நமது வாழ்க்கையானது சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அப்போ எந்த நேரத்தில் கஷ்டம் வந்தாலும் சரி, அந்த நேரத்திலே சற்று அமைதியாக யோசிக்க வேண்டும். இப்போ நம்ம போகிற பாதை சரியா அப்படிங்கிறத யோசிக்கணும். அடிக்கடி தூக்கம் கெடுகிறது அப்படிங்கும் போது, இயல்பான தூக்கத்தில் இருந்தவர்களுக்கு திடீர்னு அந்த தூக்கம் கெடுதுன்னா நம்ம வாழ்க்கையை பற்றின அந்த புரிதல் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதே போல தான் இந்த இயற்கை நம்மை தொடர்பு கொள்வதற்கு நாம் தயார் நிலையிலே இருக்க வேண்டும். தயார் நிலைனா எப்போதும் விழிப்புணர்வு நிலையிலே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இந்த வாழ்க்கையானது ஆனந்தமானதாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. மறக்காமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.